சுமார் அறுநூற்று தொண்ணூறு முக்கியமான பல பாதிப்புகளை கொண்ட நோயாளிகள் இதுவரை வெளிநாடுகளுக்கு எடுத்து சென்ற சிகிச்சை அளிப்பதற்கு இஸ்ரேல் அனுமதிக்காமல் இருக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமை சவுதி அரேபியாவில முதல் தடவையாக நீச்சல் உடையுடனான பெண்களுடைய கண்காட்சி ஒன்று நடைபெற்றிருக்கிறது. ஃபேஷன் ஷோ ஒன்று நடைபெற்றிருக்கிறது. வெள்ளிக்கிழமையில ஹமாஸினுடைய முக்கியஸ்தர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இந்த முகமது தையீப் அவங்களை பொறுத்தவரையில அவர் இரண்டு கால்களும் பாதிக்கப்பட்டவர், நடக்க முடியாமல் வீல் சேர்லே தான் அவர் பயணிக்கிறார் என்று சொல்லப்படுகிற நிலையிலும் துருக்கியிலே நடைபெற்ற காசாவுக்கான நிதி சேகரிப்பு மாநாடு அது, அதிலே தான் அவர் பேசியிருக்கிறார். பேசுகிற நேரத்தில் அவர் மிக தெளிவாக சொன்ன ஒரு செய்திதான், மீடியா வார் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா பள்ளத்தாக்கிலும் காசாவை ஒட்டி சர்வதேச நாடுகளிலும் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கடந்த இருநூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக தொடர்ந்து நாம் பார்த்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இருநூற்றி இருபத்தி ஆறாவது நாளாக இன்றைக்கும் காசாவிலும் காசாவையொட்டி சர்வதேச நாடுகளிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். காசாவை பொறுத்தவரை நமக்கெல்லாம் தெரியும், ஒரு சிறிய ஒரு நிலப்பரப்புக்குள் இன்றைக்கு இருநூற்றி இருபத்தி ஆறாவது நாளாக பாரிய யுத்தங்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக உலகத்திலே தயாரிக்கப்பட்ட அணு ஆயுதத்தை தவிர்த்துள்ள மிக பாரிய ஆயுதங்கள் எல்லாம் காசாவுக்குள் இதுவரைக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எது எப்படி போனாலும் அங்கே இதுவரைக்கும் முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். முழு நாடும் அழிக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருந்த இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் அகதிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற நிலை உருவாக்கப்பட்டிருந்தாலும், கட்டிடங்கள் எல்லாம் மொத்தமாக அழிக்கப்பட்டிருந்தாலும், தாங்கள் எதற்காக நுழைகிறோம் என்று சொல்லிக்கொண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் உள்ளே நுழைந்ததோ அதை இதுவரைக்கும் அவர்கள் அடையவில்லை என்பதிலிருந்து இதுவரைக்கும் அவர்கள் மிலிட்ரி வார், இராணுவ ரீதியிலான யுத்தத்திலே தோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், காசாவுக்குள் நுழைந்து நாங்கள் அங்கிருக்கக்கூடிய எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வருவோம், ஹமாஸை மொத்தமாக அழிப்போம் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். ஆனால் இதுவரைக்கும் ஹமாஸையும் அவர்களால் அழிக்க முடியவில்லை, அவர்களுடைய பணைய கைதிகளையும் மீட்டுக் கொள்ள முடியவில்லை. எது எப்படி போனாலும் ஹமாஸ் மிக துல்லியமாக மிக திட்டமிட்ட வகையில் தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இறுதியாக நேற்றைய தினம் நாங்கள் ஒரு நீண்ட கால யுத்தத்திற்கு தயாராகிவிட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள் ஹமாஸினுடைய தலைவர்கள். இந்த மாதிரியான நேரத்துல என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில் என்கிற செய்திகளை பொறுத்தவரையில், பதிமூன்று நாட்களுக்கு முன்பதாக ரஃபாவை நாங்கள் ஆக்கிரமிக்க போகிறோம், ரஃபா மீது தாக்குதல் நடத்தப் போகிறோம் என்று கிழக்கு ரஃபாவிலே இருந்த மக்களை வெளியேறுமாறு பணித்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். கிழக்கு ரஃபாவிலே இருந்த மக்கள் லட்சக்கணக்கானவர்கள் வெளியேறி மற்ற மற்ற பகுதிகளில் குடியேற ஆரம்பித்தார்கள். ஏற்கனவே எந்த பகுதிகளிலிருந்து வெளியேறினார்களோ அதே பகுதிகளுக்கு மீண்டும் அகதிகளாக குடியேறினார்கள் அங்கிருந்த ரஃபாவினுடைய மக்கள். இந்த மாதிரியான நேரத்தில் இதுவரைக்கும் ஒன் மில்லியனுக்கு உட்பட்ட மக்கள், பத்து லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் மீண்டும் ரஃபா பகுதிகளிலிருந்து மற்ற பகுதிகளுக்கு குடியேறி இருப்பதான செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக காசாவுக்குள்ள நுழைகிற இரண்டு முக்கியமான வாசல்கள், நான்கு வாசல்கள்ல இரண்டு முக்கியமான வாசல்கள், அதிலே ஒன்று ரஃபா எகிப்து பார்டர், இரண்டாவது இஸ்ரேல் காசா பார்டர். இந்த இரண்டு பார்டர்களும் மொத்தமாக இஸ்ரேலுடைய கண்ட்ரோலுக்கு கீழால் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஒரு பொருட்களை கூட உள்ளே நுழைய விடாமல் இஸ்ரேல் தடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தான் தற்போது துறைமுகம் ஒன்றை, மிதக்கும் துறைமுகத்தை அமைத்து அதன் வழியாக நேற்றைய தினம் தொண்ணூறு ட்ரக்குகளில் தேவையான உணவுகளை உள்ளே அனுப்பி இருக்கிறது அமெரிக்கா. இப்படி அனுப்பப்பட்ட ட்ரக்குகள்ல இருந்து உணவுகளை அள்ளிக்கொண்டு செல்லக்கூடிய, உணவுகளை பெற்றுக்கொள்ள செல்லக்கூடிய மக்களுடைய புகைப்படங்களை இன்றைய தினம் அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறது. பஞ்சத்திலும் பட்டினியிலும் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு ஓரளவுக்குண்டான ஒரு அமைதி நிலையை இந்த ட்ரக்குகளில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுகள் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிற நேரத்தில் தான் கடந்த இரண்டு வாரங்களாக மூவாயிரம் உதவி ட்ரக்குகளை, மனிதாபிமான உதவிகளை எடுத்துக்கொண்டு சென்ற மூவாயிரம் ட்ரக்குகளை இஸ்ரேல் தடுத்து நிறுத்தி இருக்கிறது என்கிறது அல் ஜசீராவினுடைய ஆய்வு அறிக்கை. குறிப்பாக யுஎன்ஆர்டபிள்யூஏவே இதை சொல்லி இருக்கிறது. அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தில் நீண்ட தொலைதூரங்களுக்கு ட்ரக் வண்டிகள் நிற்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடியும். ரஃபா பார்டர்ல இருந்து பல கிலோமீட்டர் தூரங்களுக்கு அந்த ட்ரக் வண்டிகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட ட்ரக்குகள் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் தற்போது அதன் எண்ணிக்கை பதினோராயிரத்தை தாண்டி இருக்கிறது. பதினோராயிரம் ட்ரக்குகள் மாத்திரம் காசாவுக்குள் நுழைவதற்கான அனுமதி கேட்டு வாயிலில் காத்து கொண்டிருக்கின்றன. இந்த பத்து நாட்களுக்குள்ளாக சுமார் மூவாயிரம் ட்ரக்குகளை இஸ்ரேலியர்கள் உள்ளே விட விடாமல் தடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு, ஏற்கனவே காசாவுக்குள்ள காயம்பட்டு காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் சிகிச்சை வழங்க முடியாதவர்களை வெளிநாடுகளுக்கு சென்று, குறிப்பாக எகிப்துக்காவது கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற சில வழிமுறைகளை அவ்வப்போது அங்கிருக்கக்கூடிய செம்பிறை சங்கத்தை சார்ந்தவர்கள் செய்து கொண்டிருந்த நிலையில், இந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இதுவரைக்கும் சுமார் அறுநூற்று தொண்ணூறு முக்கியமான பல பாதிப்புகளை கொண்ட நோயாளிகள் இதுவரை வெளிநாடுகளுக்கு எடுத்து சென்ற சிகிச்சை அளிப்பதற்கு இஸ்ரேல் அனுமதிக்காமல் இருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அறுநூற்று தொண்ணூறு வேறு வேறு விதமான நோய்களை கொண்ட நோயாளிகள் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். நோய்க்கு சிகிச்சை இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களை அதற்கு தகுதியான மருத்துவமனைகளுக்கு கொண்டு போனால் தான் காப்பாற்ற முடியும் என்கிற நிலையில் அவர்கள் மரணித்தாலும் பரவாயில்லை, நாங்கள் அவர்களை மேலதிக சிகிச்சைகளுக்கு அனுப்ப மாட்டோம் என்று தடுத்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்துல தான் இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அதாவது அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இன்றைய தினம் சவுதி அரேபியாவினுடைய பட்டத்து இளவரசர் எம்பிஎஸ் முகமது பின் சல்மானை சந்தித்து பேசியிருக்கிறார். காசாவினுடைய நிலவரங்கள் பற்றி பேச்சுவார்த்தை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. சவுதி அரேபியாவினுடைய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்ல காசா, பாலஸ்தீனம் உள்ளிட்ட பல பகுதிகளையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுகளுக்கு பிறகுண்டான பகுதிகளை மொத்தமாக தனி நாடாக அறிவிக்க வேண்டும் என்பதுதான் அரபு நாடுகளுடைய கோரிக்கை என்பதை இன்றைக்கு முகமது பின் சல்மான் வலியுறுத்தி இருக்கிறார் என்கிறது சவுதி அரேபியாவினுடைய தேசிய செய்தி நிறுவனங்கள். இதே நேரத்தில் நாங்கள் அது தொடர்பாக கன்சிடர் பண்றோம் என்று சொல்லி அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சொல்லி இருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இதை ஒரு செய்தியாக மட்டும்தான் நம்ம சொல்றோம். இதுல யாரும் நம்பிக்கை வைப்பதற்கு தயாரில்லை. சவுதி அரேபியா இறங்கி களமாடுவதற்கு தயாரும் இல்லை. அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக யுத்தம் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, பேச்சுவார்த்தைகளிலாவது மும்முரம் காட்டி இதற்கு முயற்சி செய்யலாம் என்றால் அவர்கள் மந்தகதியில் அவர்களுடைய காரியங்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார்களே தவிர எந்த விதமான ஏற்புடைய முயற்சிகளையும் சவுதி அரேபியா இது தொடர்பில் செய்யாமல் இருக்கிறது என்பதுதான் சர்வதேச மட்டத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, மனித நேயத்தை விரும்பக்கூடிய அத்தனை மக்களுடைய ஆதங்கமாகவும் இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தி தான், கடந்த வெள்ளிக்கிழமை சவுதி அரேபியாவில முதல் தடவையாக நீச்சல் உடையுடனான பெண்களுடைய கண்காட்சி ஒன்று நடைபெற்றிருக்கிறது. ஃபேஷன் ஷோ ஒன்று நடைபெற்றிருக்கிறது. வெள்ளிக்கிழமையில சவுதி இதை நடத்தி இருக்கிறது. அந்த செய்தியை இன்றைக்கு பல சர்வதேச ஊடகங்களும் வெளியிட்டு இருக்கிறது. வெளியிட்டிருக்கக்கூடிய ஊடகங்கள் சொல்லுகிற ஒரு முக்கியமான செய்தி தான், இஸ்லாமிய பெண்கள் உடலை மறைக்க வேண்டும் என்றெல்லாம் இவ்வளவு காலம் பேசிக் கொண்டிருந்த சவுதி அரேபியா தற்போது நீச்சல் உடையுடனான பெண்களுக்கான போட்டி நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறது என்று சிலாகித்திருக்கிறார்கள். அது அவர்களுக்கு சிலாகிப்பாக இருந்தாலும் பார்க்கிற மக்கள் எவ்வளவு கவலையாக இதை பார்ப்பார்கள் என்பதை நாம் உணர கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டா, காசாவுல முப்பத்தி ஐயாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. எண்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் நிரந்தர ஊனமுடையவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். முழு காசாவும் அழிக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீனத்திற்காக குரல் எழுப்புவதற்கு, போல்டாக பேசுவதற்கு திராணியற்ற சவுதி அரேபியா தங்களுடைய நாட்டுக்குள் சாராயத்துக்கு சாராய கடைக்கு அனுமதி கொடுப்பதும், பிகினி ஆடைகளோடு, அதாவது அரைகுறை ஆடைகளோடு, நீச்சல் உடைகளோடு ஷோ காட்டுவதற்கான நிகழ்ச்சிகளை நடத்துவதும் என்பது எவ்வளவு கேவலமான ஒரு நடைமுறையை சவுதி அரேபியாவின் தற்போதைய இளவரசராக இருக்கிற முகமது பின் சல்மானுடைய சைத்தானிய தனங்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் அவதானிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். முகமது பின் சல்மான் முன்னின்று இந்த காரியங்களை செய்து வருகிறார் என்பது நமக்கு தெரியும். இது பெரிய ஆச்சரியப்படுகிற செய்தியும் கிடையாது. ஏன்னு கேட்டா இது இதை விட ஆச்சரியமானதையெல்லாம் அவங்க ஆல்ரெடி சவுதி அரேபியாவுக்குள்ள பண்ணிட்டாங்க. குறிப்பாக புனித மக்கமா நகரம் இருக்கக்கூடிய மக்காவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஜித்தாவிலேயே நீங்கள் எல்லா அனாச்சாரத்திற்குமான வாசல்களை அவர்கள் திறந்து விட்டிருக்கிறார்கள். வேண்டிய கூத்துக்களை போட்டுக்கலாம், எதனாலும் பண்ணிக்கலாம், ஹரம் ஷரீஃப் எல்லைக்குள்ள பண்ணக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய நிலையாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் தான் அனைவரையும் பாதுகாக்க போதுமானவன் என்கிற செய்திகளையும் இந்த இடத்திலே கூறிக்கொண்டு, இன்றைய தினம் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்றுதான் ஹமாஸினுடைய முக்கியஸ்தர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. அஸ்மி அபு தாக்கா என்கிறவர் தான் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிறது ஐடிஎஃப். இவரை பொறுத்தவரையில இவர் பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய ஹமாஸுக்கு ஆயுதங்களையும் பணங்களையும் விநியோகிக்கக்கூடியவர். இவர் ஒரு ஏஜென்ட்டாக இருந்தார். இவர் இன்னைக்கு கார்ல பயணிச்சுக்கிட்டு இருக்கும் போது நாங்க ஏவுகணை தாக்குதல் மூலமாக கொன்றிருக்கிறோம் என்கிறது ஐடிஎஃப். ஆனால் இது உண்மையா? இப்படி ஒருவர் தங்களுக்கு உதவியாளராக இருந்தாரா? இவர்தான் கொல்லப்பட்டிருக்கிறாரா என்கிற எந்த தகவல்களையும் இதுவரைக்கும் ஹமாஸ் அறிவிக்கவில்லை. ஹமாஸினுடைய சர்வதேச தொடர்பாளர்களும் அறிவிக்கவில்லை. ஹமாஸ் சார்ந்த எந்த ஒரு அதிகாரியும் இதை உண்மைப்படுத்தவில்லை. உண்மைப்படுத்துகிற போது ஆம் இப்படி இருந்தது என்கிற செய்தியை நாம் உங்களோடும் பகிர்ந்து கொள்வோம். ஆனால் ஐடிஎஃப் இந்த செய்தியை அறிவித்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் துருக்கியில இஸ்தான்புல்ல நடைபெற்ற ஒரு நிதி சேகரிப்பு மாநாட்டிலே ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஹாலித் மிஷால் கலந்து கொண்டு பலவிதமான கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். துருக்கியிலே நடைபெற்ற காசாவுக்கான நிதி சேகரிப்பு மாநாடு அது, அதிலேதான் அவர் பேசியிருக்கிறார். பேசுகிற நேரத்தில் அவர் மிக தெளிவாக சொன்ன ஒரு செய்திதான், ஹமாஸை சர்வதேச மட்டத்திலே அரசியல் அரங்கிலே இஸ்மாயில் ஹனியா மிகச் சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். ஹமாஸினுடைய தலைவர்கள் மிகச் சிறப்பாக வழிநடத்தி வருகிறார்கள். இதே நேரத்தில் காசாவுக்குள் யஹியா சின்வாரும் அபு ஹாலித் அல் தய்யிப் என்கிற முகமது தயீப் அவர்களும் மிக சிறப்பாக வழிநடத்தி வருகிறார்கள். போரில் பங்களித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் என்கிறார் ஹாலித் மிஷல். நமக்கு தெரியும், காசாவுக்குள்ள நடக்கிற அந்த யுத்தத்தை வழிநடத்தக்கூடிய மெயின் ஆளாக இருப்பவர் யஹியா சின்வார். இதே நேரத்தில் கஸ்ஸாம் பிரிகேடினுடைய தளபதியாக இருப்பவர் முகமது தயீப். இந்த முகமது தயீப் அவங்களை பொறுத்தவரையில அவர் இரண்டு கால்களும் பாதிக்கப்பட்டவர், நடக்க முடியாமல் வீல் சேர்லே தான் அவர் பயணிக்கிறார் என்று சொல்லப்படுகிற நிலையிலும் அவர் அந்த படையணியை மிக துல்லியமாகவும் சிறப்பாகவும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் ஹாலித் மிஷல் தொடர்ந்து பேசுகிற நேரத்துல சொல்றாரு, காசாவுக்கு ஆதரவாகவும் ஜியோனிஸ்டுகளுக்கு எதிராகவும் கோபத்தாலும் இஸ்ரேலு அதே நேரத்தில் அமெரிக்க தூதரகங்களுக்கு எதிராக அவர்களுக்கு தூதரகங்களுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி அத்தனை பேருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிற அதே நேரம் மீடியா வார் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மீடியா வாருக்குள்ள தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் முன்வைத்து பாலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்பியவர்களுக்கும் நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இஸ்ரேலும் மேற்கு நாடுகளும் பல கட்டுக்கதைகளை எல்லாம் அவிழ்த்து விட்டு காசா தொடர்பாகவும் பாலஸ்தீனம் தொடர்பாகவும் பலவிதமான பொய்களையும் சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் உண்மை செய்தியை மீடியா வார், மீடியா ஊடக யுத்தத்தின் ஊடாக உண்மை செய்திகள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார் ஹாலித் மிஷல். அதே நேரத்தில் ஜியோனிஸ்டுகள் தொடர்பாக பேசுகிற நேரத்தில் ஜியோனிஸ்டுகளை புறக்கணித்தவர்களுக்கு, இஸ்ரேலிய நிறுவனங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் என்கிற செய்தியையும் சொல்லியிருக்கக்கூடிய ஹாலித் மிஷல் அவங்க தொடர்ந்து சொல்றாரு, அமெரிக்கா, ஐரோப்பியா, அதே நேரத்தில் மேற்கத்திய நாடுகளுடைய பல்கலைக்கழகங்கள்ல இருந்து கொண்டு தொடங்கப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் மாணவர்கள் ஆர்ப்பாட்டங்களாக வியாபித்திருக்கிறது. எனவே மாணவர்களே, நீங்கள் எங்களுக்காக செய்கிற இந்த உதவிகளுக்கு உங்களுக்கு நாங்கள் பகிரங்கமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்கிறார் இஸ்தான்புல்லிலே நடைபெற்ற மாநாட்டிலே ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஹாலித் மிஷால். இப்படி பேசிக்கொண்டு வரக்கூடிய ஹாலித் மிஷால் அவங்க சொல்றாங்க, ஜபாலியாவினுடைய மூத்த குடிமக்களுடைய வீரத்திற்காக எதிரிகள் இன்னும் காசாவை முற்றுகையிட்டு ஜபாலியாவினுடைய மக்களுக்கு எதிராக ஜாய் டவுன், அதே நேரத்தில் காசா முழுவதும் பாரிய குற்றமான போர்களை எல்லாம் நடத்தி வருகிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் எங்களுடைய மூத்த குடிமக்களும் எங்களுடைய பாலஸ்தீன மக்களும் ஈமானிய உறுதியோடு அல்லாஹினுடைய அருளோடு பொறுமையாகவும் வீரமாகவும் அதை எதிர்கொண்டு வருகிறார்கள். நாங்கள் பின்வாங்க போவதில்லை. என்றைக்கும் நாங்கள் உறுதியாக இஸ்ரேலுக்கு எதிராக எங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டுதான் இருப்போம் என்பதை அவரும் அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல், உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது, காசா மனிதநேயத்தினுடைய அசல் தன்மையை வெளிப்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் வெற்றியின் மீது நம்பிக்கையை ஏற்படுத்தும் ஒரு காட்சியை எதிர்கொண்டு வருகிறோம் என்கிறார். உலகம் மாறிக்கிட்டு இருக்குது, காசா மனிதநேயத்தினுடைய பிறப்பிடமாக மாறிக்கொண்டிருக்கிறது, உலகமே எங்க பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்குது என்கிற அழகான காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்கிற செய்தியையும் அவர் சொல்லிவிட்டு எதிரி இராணுவத்தை பற்றி, இஸ்ரேலை பற்றி சொல்லுகிற நேரத்தில் சொல்றாரு, எங்களுடைய எதிரிகள் பின்வாங்குவதையும் தன்னம்பிக்கை இழப்பதையும் அழிக்கப்படுவதையும் நெருக்கடி அவர்களுக்கு உள் அணிகளுக்குள் பரவுவதையும் அவர்கள் தங்களுக்குள் சண்டையிடுவதையும் நாங்கள் கண்டு வருகிறோம். பின்வாங்குறாங்க, பயந்துட்டாங்க, உள்ளுக்குள்ள சண்டை பிடிக்கிறாங்க, அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க, இதையெல்லாம் நாங்க பார்த்து வர்றோம். ஏன்னு கேட்டா அவர்களுக்கு தோல்வி உணர்வு விரக்தியை தூண்டி இருக்கிறது என்கிறார் ஹாலித் மிஷல். இப்படியான நேரத்தில் இறுதியாக அவர் அந்த மாநாட்டில் பேசும்போது சொல்றாரு, நாங்கள் ஒரு ஒரு வரலாற்று தருணத்தை எதிர்கொள்கிறோம், மிகைப்படுத்தாமல் இஸ்ரேலை தோற்கடிக்க ஒரு வாய்ப்பை எதிர்கொள்கிறோம் என்கிறார். இது ஒரு வரலாற்று தருணமாக மாறி இருக்கிறது. நாங்கள் இஸ்ரேலை தோற்கடிக்கிற ஒரு அருமையான வாய்ப்பை பெற்றிருக்கிறோம், அதை அடைந்தே தீர்வோம் என்று சூளுரைக்கிறார். இன்ஷா அல்லாஹ் அதை அடைந்தே தீர்வோம், அதை நாங்கள் அடைவதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்வோம் என்கிறார் ஹாலித் மிஷல். இந்த நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், இஸ்ரேலுக்குள்ள பாரிய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. நேற்றைய தினம் பல லட்சக்கணக்கான மக்கள் திரண்ட பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் இஸ்ரேலுக்குள் நடந்தேறி இருக்கிறது. இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாநாடு அது. அதிலேயும் ஏற்கனவே இருக்கக்கூடிய வார் கேபினட் கலைக்கப்பட வேண்டும், இஸ்ரேலுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும், யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும், எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் ஹமாஸோடு சமாதானம் பேசுங்கள் என்கிற கோரிக்கைகளை எல்லாம் நேற்றைய தினம் அந்த மாபெரும் மாநாட்டிலே மக்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் மக்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஹாலித் மிஷலுடைய இந்த செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கும் காசாவுக்குள்ள பலவிதமான தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஜபாலியா முகாமுக்கு அருகாமையிலே இன்றைக்கு பத்து நாட்களுக்கு மேலாக நடத்தப்பட்டு வருகிற தாக்குதல்கள்ல இன்றைய தினமும் ஜபாலியா பகுதிகளிலே இருந்த இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டு தலைமையகம் ஒன்றை மொத்தமாக அழித்திருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேடு என்கிற செய்திகளை இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேடினுடைய ஊடக பிரிவு வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இதுவரைக்கும் ஒன்பது மெர்காவா டேங்குகளை கஸ்ஸாம் பிரிகேட் அழித்திருக்கிற அதே நேரம் யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் என்கிற ஷெல் தாக்குதல் மூலமாக டி நைன் என்கிற புல்டோசர் வகையைச் சேர்ந்த ஏழு புல்டோசர்களையும் அவர்கள் அழித்திருப்பதாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். எனவே ஏழு புல்டோசர் எனும் போது ஏழு பேர் அதிலேயே அவுட் ஆகியிருப்பாங்க. மெர்காவா டேங்க்ல ஒண்ணுல அஞ்சு பேர் வச்சா கூட அதிலும் பல பேர் அழிந்திருக்கிறார்கள். ஒரு தலைமையகமே இன்றைக்கு அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரம் கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தியில இன்றைய தினமும் சாம் செவன் என்கிற ஆயுதத்தினூடாக இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர், அப்பாச்சி ஹெலிகாப்டர் ஒன்று இன்றைக்கும் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. அந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர் ஏவுகணையை சுமந்து கொண்டு வரும். ஏவுகணை தாக்குதல் நடத்துவதற்காகத்தான் அப்பாச்சி ஹெலிகாப்டரை கொண்டு வருவாங்க. அதுல இருக்கக்கூடிய ஒரு மைனஸாக என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இந்த சாம் என்கிற வகை ஏவுகணையை ஏவி அதை தாக்குதல் நடத்தும் போது அந்த ஹெலிகாப்டர்னால அதை டிடெக்ட் பண்ண முடியாம இருக்கிறது. எனவேதான் சாம் வகை ஆயுதத்தை கஸ்ஸாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற வகையில் கஸ்ஸாம் பிரிகேட் இந்த தாக்குதல்களை இன்றைக்கும் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் ரஃபாவினுடைய கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு மையவாடிக்கு அருகாமையில நடைபெற்ற தாக்குதல்கள்ல இஸ்ரேலுடைய படைகளை ஏற்றி கொண்டு சென்ற ஒரு லாரி, ஒரு ட்ரக்கை மொத்தமாக அழித்திருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் கஸ்ஸாமும் அல் குதுஸ் படையணியும் சேர்ந்து ரஃபா பகுதிகளில் நடத்த நடத்திய தாக்குதல்கள்ல நேருக்கு நேர் மோதிக்கொண்ட தாக்குதல்களில் மோட்டார் குண்டு தாக்குதல்களும் நேரடியான ஸ்னைப்பர் ஷாட்டுகளும் நடத்தப்பட்டிருக்கிறது. பல பேர் இதிலே கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிறது கஸ்ஸாம் பிரிகேட். ஆனால் அவர்கள் எத்தனை பேர் என்கிற செய்திகள் இதுவரை வெளியிடப்படவில்லை என்கிற நிலையில் தான் இஸ்ரேலுடைய ஸ்டெடரோத் நகரத்தின் மீதும் தாறுமாறான ஏவுகணை தாக்குதல்களை இன்றைய நாளில் கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி வருகிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இந்த ஸ்டெடரோத் நகரத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படுகிற அதே நேரம் இஸ்ரேலுடைய ஏலாது துறைமுக நகரத்தின் மீது இன்றைக்கு ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேலிய ஈராக்கிலிருந்து செயல்படக்கூடிய அமைப்பு நடத்தி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் துறைமுக நகரத்தை நோக்கி ஏவி இருக்கிறார்கள். பாலிஸ்டிக் ஏவுகணைகள் என்பது கப்பலையே அழிக்கக்கூடிய பலம் கொண்டவை என்று சொல்லப்படுகிற அதே நேரத்தில் அந்த ஏவுகணை தாக்குதல்களைத்தான் அவர்கள் ஏலாது துறைமுகத்தை நோக்கி இன்றைக்கு நடத்தியிருக்கிறார்கள். அதனுடைய வீடியோக்கள் நம்ம இதுவரைக்கும் சொன்ன அந்த தாக்குதல் காட்சிகளை எல்லாம் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் மொத்தமாக அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி பயங்கரமான தாக்குதல்கள் இன்றைக்கும் நடைபெற்று வருகிறது காசாவுக்குள் என்கிற செய்திகள் தான் தொடர்ந்து பதிவாகி வருகிறது. இன்றைய தினம் ஹூதிகள் இதுவரைக்கும் எவ்விதமான தாக்குதல்களையும் நடத்தியதான செய்திகள் பதிவாகாத அதே நேரத்தில் ஹெஸ்புல்லாக்கள் தொடர்ந்து ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதனுடைய வீடியோக்களும் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆனால் எத்தனை ஏவுகணைகளை இன்றைக்கு மொத்தமாக ஏவி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வரவில்லை. தொடர்ந்து அவர்கள் ஒரே நேரத்தில் மூன்று நான்கு என்கிற வகையிலான ஏவுகணை தாக்குதல்களை தொடர்ந்தும் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்தும் பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. நீண்டகால யுத்தத்திற்கே நாங்கள் தயாராகி விட்டோம் என்ற கஸ்ஸாம் அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டு இரு நாட்டு தீர்வுகளோடு பாலஸ்தீனம் சுதந்திரம் பெற வேண்டும் என்பதுதான் நம் அத்தனை பேருடைய பிரார்த்தனையும். பாலஸ்தீனம் சுதந்திர பூமியாக மாற வேண்டும். ஜனநாயக ரீதியில் அந்த மக்களுக்கு நாம் குரல் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியில் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள். எதிர்வருகிற இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காத்தான்குடி ஹெஸ்புல்லா கலாசார மண்டபத்திலே மாலை ஏழு முப்பது மணி முதல் பாலஸ்தீன விடுதலை மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு பாலஸ்தீன மக்களுக்கான உங்களுடைய உரத்த குரலை எழுப்புவதற்கு தயாராகுங்கள் என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.